எல்லோருக்கும் வணக்கம். அதாவது நிறைய பேர் கடன் பிரச்சனை அது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கடன் பிரச்சனை சொல்கிறாங்க. நீங்கள் கடன் வாங்கி வச்சுட்டு எதுக்கு கடன் வாங்குறோன்னு தெரியாமல் கடன் வாங்கிடுறது. ஒரு ஃபோனுக்கு ஃபோன் வாங்குறதாலும் இஎம்ஐ, டிவி வாங்குறதாலும் இஎம்ஐ, ஃப்ரிட்ஜு வாங்குறதாலும் இஎம்ஐ, எல்லாத்துக்கும் இஎம்ஐ. அரிசி மட்டும்தான் இஎம்ஐ வாங்கல போல இருக்குது. எல்லாரும் அந்த இஎம்ஐலே போய் விழுறாங்க. இஎம்ஐ போய் கடன் வாங்கிட்டு இந்த மந்திரம் சொன்னால் கடன் அடைஞ்சிரும், அந்த மந்திரம் சொன்னால் கடன் அடைஞ்சிரும். அது கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மந்திரம் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் போல இருக்குது. கடன் வாங்கி வச்சுட்டு ஒரே தலைவலியாக இருக்குது, பிஸ்னஸில் லாஸு, தெரியாத பிஸ்னஸில் போய் இறங்குறது, ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் போடுறது, அது கடன் ஆகிடுறது. அதுக்கப்புறம் இந்த மந்திரம் சொன்னால் சரியாயிடும், அந்த கோயிலுக்கு போனால் சரியா, எப்படி சரியாகும்? நீங்கள் கடன் வாங்கி வச்சுட்டு கடவுள் எப்படி உங்களை காப்பாற்றுவார்? தகுதிக்கு மீறிய ஒரு ஆசை, பேராசை எப்பவுமே பெரு நஷ்டம். நம்மளோட கேப்பபிலிட்டின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு பொருளை வாங்கணும். எல்லாத்துக்குமே இஎம்ஐ கடன் வாங்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. அதனால் இஎம்ஐ ஸ்டாப் பண்ணுங்கள். மந்திரத்தால் மாங்காய் பழுக்காது. இது வந்து காலங்காலமாக இருக்கிறது. கடவுள் இருக்கார். அதுக்குன்னு கடன் வாங்கி வச்சுட்டு மந்திரத்தை சொன்னால் நாற்பத்தஞ்சு நாள் நூற்றி எட்டு நாள் மந்திரம் சொன்னாலும் சரியாகும்னா எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க, இந்த கடன் ஒர்த்தா இல்லையான்னு. எல்லாருக்கும் வணக்கம். என் குருவின் ஆசீர்வாதம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்.